வணக்கம். சிவகாமியின் சபதம் பகுதி நூத்தி எழுபத்தி அஞ்சு. அந்த ஓவியருக்கு ஏற்பட்ட நிலைமைதான் புலிகேசிக்கும் ஏற்பட்டிருக்கும். ஆனா அவர் தப்பிச்சிட்டார். அது காரணம், தூரத்துல ஒரு பத்து பதினஞ்சு பேர் அவசர அவசரமா நடந்து வராங்க. அவங்க யாரெல்லாம்னா வாதாபி அமைச்சர்கள், வாதாபி தளபதிகள் தான். இத பார்த்தோனே நாகநந்தி நினைக்கிறார், அடே புலிகேசி, உனக்கும் உன் நாட்டுக்கும் அழிவு காலம் நெருங்கிருச்சுடா அப்படின்னு நினைக்கிறார். உன் புலிகேசி அண்ணா, நீனே யோசிச்சு பார், நம்ம பாட்டன் சத்யாஸ்ரய புலிகேசி உட்கார்ந்த சிம்மாசனத்துல கேவலம் ஒரு ஏழை சிற்பியோட பொண்ணு உட்காரணுமா? உனக்கும் எனக்கும் சண்டை இழுத்து விட்ட அந்த ராட்சசிய வாதாபில இருந்து துரத்து அடி, நீ வாதாபி சிம்மாசனத்துல ஏறி உட்கார், வாதாபி நாட்டை நீ ஆளு. இதை கேட்டோடனே புத்த பிஷு கோபத்துல, அட பாவி சண்டாளா, நீ நல்லா இருப்பியா? அந்த தேவேந்திரன் அவன் பதவி என்கிட்ட கொடுத்து சிவகாமிய விட்டு அப்படின்னு சொன்னா கூட நான் விட மாட்டேன். கேவலம் உன் வாதாபி நாட்டுக்காக நான் சிவகாமிய விடணுமா? ஒரு நாள் நடக்காது. நானும் சிவகாமியும் உன் நாட்டை விட்டே போறோம். அதுக்கு முன்னாடி ஒன்னே ஒண்ணு மட்டும் சொல்றேன். அதோ வராங்க பாத்தியா, அவங்க உன் நாட்டு உன்னோட அழிவு செய்தியாண்டா கொண்டு வராங்க அப்படின்னு சொல்லிட்டு நாகநந்தி அந்த இடத்த விட்டு போல. அங்கேயே நின்னு அவங்க என்ன சொல்றாங்க அப்படின்னு கேட்போம் அப்படின்னு நினைக்கிறார். அவங்க வந்தானே எப்படி கேசி, ஏன் இப்படி எல்லாரும் ரொம்ப பதட்டமா இருக்கீங்க? யாரும் நம்ம நாட்டு மேல போர் எடுத்து வராங்களா என்ன அப்படின்னு கேட்கிறார். இதை கேட்டோன்னே அமைச்சர்கள் ஒருத்தர், ஆமா பிரபு, போர் எடுத்து தான் வராங்க. இந்த மாமன் இருக்கானே அவன் தான் போர் எடுத்து வரான். என்னால நம்ப முடியலே. சரி, அப்படியே அவன் வந்தாலும் நீங்க ஏன் பயப்படுறீங்க? பிரபு, நம்ம பட வேங்கையில கொஞ்சமும் நர்மதா நதிக்கரையில கொஞ்சமும் இருக்கு பிரபு. ஆனா அதுக்குள்ள எப்படி பிரபு?
ஏன் மாமல்லன் காஞ்சிலிருந்து வர்றதுக்குள்ள நம்ம எப்படினாலும் நம்ம படைய வாதாபிக்கு வரவழைச்சிடலாம்ல பிரபு. ஆனா மாமல்லன் காஞ்சிலிருந்து புறப்பட்டு ரொம்ப நாள் ஆச்சு. வடபெண்ணை நதிக்கரையை தாண்டி இப்ப ஒரு வாரம் ஆயிடுச்சு. இப்ப எப்படினாலும் துங்கபத்திர நதிக்கரையை வந்து அடைஞ்சிருப்பான் பிரபு. இந்த செய்தியை உங்கள்கிட்ட யார் சொன்னது பிரபு? இந்த இந்த ரெண்டு பேர் தான் சொன்னாங்க பிரபு அப்படின்னு சொல்லிட்டு காமிக்கிறார். அவங்கள பார்த்து புலிகேசி, நீங்க தான் அந்த செய்தியை சொன்னீங்களா? எதுவும் ஓலை எதுவும் வச்சிருக்கீங்களா? இல்ல பிரபு, ஓலை எதுவும் இல்ல. ஆனா கோட்டை தளபதி தான் எங்களை அனுப்புனாரு. நாங்க முதல்ல ஆறு பேர் தான் வந்தோம் பிரபு. ஆனா நைட்டு கூட ரெஸ்ட் எடுக்காம இது அவசரமான செய்திங்கிறனால வேக வேகமா வந்தோம். அதுல நாலு பேர் பாதியிலே நின்றுட்டாங்க. எங்க ரெண்டு பேரால தான் வர முடிஞ்சது. கண்டிப்பா தளபதி ஒரு ஓலையில விவரமா எழுதி அனுப்புறேன்னு சொல்லியிருக்காரு பிரபு. இதை கேட்டோடனே அந்த தளபதி, கேட்டீங்களா பிரபு, இப்பதான் நர்மதையில பஞ்சம் ஏற்பட்டனால அங்க இருக்க நம்ம படையில பாதிய வேங்கைக்கு வேற அனுப்பியிருக்கோம். இந்த நேரத்துல மாமன் மேல துங்கபத்திர நதிக்கரையை தாண்டி வந்துட்டு இருக்கான் பிரபு, என்ன பண்றது அப்படின்னு கேட்கிறாரு. புலிகேசி ஷாக்காய் போய் நிற்கிறார். வாதாபி அரசர ஷாக்காய் போய் நிற்கிறாரா? இங்க வாதாபியில மாமல்லர், இங்க அஜந்தால புலிகேசி. என்ன நடக்க போறது அப்படின்னு நாளைக்கு பார்ப்போமா? கதை ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கா போகுது இல்ல? நன்றி, வணக்கம்.